புரட்சி பாரதம் கட்சி சார்பில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள அவருடைய சிலைக்கு புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாநில செயலாளர் சமூக ஆர்வலர் ஒரு கோடி சிலம்பரசன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் மாவட்ட தலைவர் தமிழரசன், மாவட்ட செயலாளர் திருநாவுக்கரசு, மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் ஜிப்சி பாரதிகாந்த், மாவட்ட பொருளாளர் மனோ, மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் முருகன் சுகுமார், மாவட்ட மூர்த்தியார் பேரவைத் தலைவர் ராஜசேகர், கோலியனூர் மேற்கு ஒன்றியம் அரவிந்த்ராஜ், கோலியனூர் தெற்கு ஒன்றியம் ஸ்ரீராம், காணை ஒன்றிய தெற்கு முருகன், காணை மேற்கு ஒன்றிய சுப்பிரமணி, விக்கிரவாண்டி ஒன்றிய மேற்கு கோபிநாத், விக்கிரவாண்டி தெற்கு ஒன்றியம் திருமால்ராஜ், கண்டமங்கலம் ஒன்றியம் புரட்சி சிற்பி பிரகலாதன், வளவனூர் நகரம் தீபக்ராஜ், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் முரளி, மாவட்ட மாணவரணி பிரபா, இளைஞர் அணி விக்னேஷ் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
ஜெய் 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 பீம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உரிமை மறுக்கப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்ட சமூக விடுதலை வாங்கி தந்த, சமூக விடுதலை வாங்கி தந்த, சமூக விடுதலை வாங்கி தந்த
அவரு முகம் தெரியல, உங்க மூஞ்சி தான் தெரியுது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தனி தொகுதி,
ஆ, ஐயா. அவரு மேல கூப்பிடுறாரு பாரு, அவரு கீழே வர சொல்லு அப்படியே. ஒரு எனக்கு.